சிறந்த மனிதராக உத்தமராக அப்துல் இருந்தார் அவருடைய இதயத்திலே கவலை கவலை கவலைக்கு மேல் கவலை சூழ்ந்திருந்தது மகன் அன்பு மகன் அவருடைய அருமை புதல்வர் அப்துல்லா சின்ன வயசுல இறந்து போயிட்டாரு அவருடைய முகத்தை கூட பார்க்க முடியல அது மாத்திரமல்ல அவருடைய இளம் மனைவி வயிற்றிலே கருவை சுமந்த நிலையிலே கணவனை இழந்து கவலைப்படுகிறார் என்பது அந்த முதியவருக்கு மிகப்பெரிய வேதனையை கொடுத்தது காபாவிலேயே கையை பிடித்து இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பாராம் அப்படி ஒரு தடவை அவர் துவா செய்து கொண்டே இருக்கிற போது ஒரு சப்தம் காபாவின் முற்றத்தில் கேட்கிறது யா அபுல் ஹாரிஸ் ஒலிதலக்க மௌலூது நஜீப் அபுல் ஹாரிஸ் அப்துல் முத்தலிபுடி இன்னொரு பேர் அபுல் ஹாரிஸ் உங்களுக்கு பேரக்குழந்தை குழந்தை பிறந்திருக்கிறது ஆச்சரியமான பேரக்குழந்தை குழந்தை பிறந்திருக்கிறது அப்படின்னு ஒரு பெண் காபா வந்து சத்தம் போடுறா ஆச்சரியமான பேர என்ன உடனே அப்துல் முத்தலிபு தகைச்சு போறாரு அவர் கேட்கிறாரு அலைசஹோஷரின் ஆச்சரியமான குழந்தைங்கிறிய அது ஒழுங்கான மனுஷ குழந்தையா பிறக்கலையா அப்படின்னு கேட்கிறார் ஆச்சரியமான குழந்தைன்னு அவருக்கு வித்தியாசமா எண்ணம் போயிடுச்சு அது முழுசா முழு முழு குழந்தையா பிறக்கலையா அப்படின்னு கேட்டார் அப்போது அந்த பெண்மணி சொன்னார் இல்லை இல்லை அந்த குழந்தை சிறப்பாக பிறந்தது அது சஜதா செய்த நிலையிலே பிறந்தது தலை வெளியே வரும்போது முகம் எப்படி இருக்கும் வானத்தை பார்த்திருக்கும் ஆனால் இந்த குழந்தை பிறந்தது தலை கீழான நிலையில் திருப்பிய நிலையில் ரெண்டு கைகளையும் தலையிலே ஊன்றிய நிலையில் பல வரலாற்று ஆசிரியர்களும் இந்த கருத்தை சொல்கிறார்கள் முகமது ரசூர்ல்லாஹி சல்லாஸ்லம் அவர்கள் சஜதா செய்த நிலையிலே பிறந்தார்கள் அவர்களுடைய வலதுகையின் ஒற்றை விரல் தனியே உயர்ந்து நின்றது அல்லாஹ் ஒருவன் என்பதை காட்டுகிற வகையில் உயர்ந்து நின்றது அப்படி பிறந்தார்கள் என்பதை ஆச்சரியமாக அந்த பெண்மணி அப்துல் முத்தலிபிடத்திலே வந்து சொன்னார் முகமது ரசூலுல்லாஹி சல்லா அலுவலம் அவர்கள் பிறந்தார்கள் ஆயிரத்தி கிபி ஆயிர கிபி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று கிபி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று ஏப்ரல் இருபதாம் தேதி ரபியுள்ளவல் பிறை பன்னிரெண்டு திங்கள் கிழமை செலல் ஆஸ்மார்கள் பிறந்தார்கள் நான் இந்த வருஷம் சொல்லுகிற போது நீங்கள் சில புஸ்தகங்களில் வேறு மாதிரி இருப்பதையும் பார்க்கலாம் சல்லல்லாஸ் அவங்க ரபியுள்ளவல் ஒன்பதில் பிறந்தாங்க அல்லது இருபத்தி நாலுல பிறந்தாங்க என்ற கருத்து வேறுபாடுகள் இருக்கும் அதை நீங்கள் பொருட்படுத்த வேண்டிய தேவையில்லை ஏனென்றால் வரலாற்றில் பழைய வரலாறுகளில் வரலாற்றிலே எந்த நாள் அப்படிங்கிறதுல கருத்து வேறுபாடு வர்றது சகஜம் நம்மளுடைய அம்மா மார்களுடைய வயசுலயே அப்படித்தானே இருக்கு அந்த காலத்துல என்ன இருக்காது ஒரு தேதி அவங்களுக்கு தெரியாது அப்படித்தானுங்க நம்முடைய நம்முடைய தாய்மார்களுடைய தாய்மார்கள் தந்தையார்கள் அவங்களுடைய வயசை கேட்டா ஒரு தோராயமா வயசு சொல்லுவாங்களே தவிர என்ன தெரியாது தேதியெல்லாம் குறிச்சு வச்சிருக்க மாட்டாங்க ஆனால் நாம பாஸ்போர்ட் எடுக்கணும்னா என்ன செய்வோம் ஏதாவது ஒரு தேதி ஃபிக்ஸ் இல்லையா பன்னெண்டில் செல்லும் அவர்கள் பிறந்தார்கள் போது சில பேர் தேவையில்லாமல் என்ன ஒம்போதுன்னு ஒரு கருத்து இருக்குது என்று கன்ஃபியூஸ் நான் உங்களை கேட்டுக்கொள்வேன் அந்த குழப்பத்திற்கு இடமே தராதீர்கள் சமுதாயம் ஏகோபித்து இல்லை என்றாலும் கூட சமுதாயம் பெருவாரியாக ஒத்துக்கொண்ட உண்மை இது நபி சொல்லா அவர்கள் அவர்கள் பன்னிரண்டு திங்கள் கிழமையிலே பிறந்தார்கள் அதே போல ஐநூத்தி எழுபத்தி ஒன்னு ஏப்ரல் இருபதுங்கிறதும் அப்படித்தான் ஏன்னா இந்த அரபு நாட்காட்டிக்கு ஈக்குவலான ஆங்கில தேதி நிர்ணயிக்கிற போது சில வித்தியாசங்கள் என்ன செய்திருக்கும் வந்திருக்கோம் அதனால் ஒரு புக்கில் இருந்து ஒரு மாதிரி இன்னொரு புக்கில் வேற ஒரு மாதிரி எழுதியிருப்பாங்க நாம் அதையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா எதையுமே ஞாபகத்தில் வச்சுக்க முடியாது பிறந்த நேரத்தில் அவருடைய தந்தை இறந்து போயிருந்தார் அவருடைய வீடு பெரும் கவலைக்குள்ளே இருந்தது ஆனால் இந்த குழந்தை பிறந்த விதம் ஆச்சரியமாக இருந்தது குழந்தை பிறந்த தருணத்தில் அந்த பிறப்பின் காட்சியை வர்ணிக்கிற பல்வேறு ஹதீசிகள் சொல்கிறது ஒரு வெளிச்சம் அந்த அறையிலே படர்ந்தது மெல்லியதான ஒரு வெளிச்சம் அந்த அறையிலே படர்ந்தது எப்போதும் சில பேருடைய இறப்பையும் சில பேருடைய பிறப்பையும் பல்வேறு வகையான ஆச்சரியமான நிகழ்வுகளின் மூலம் அல்லாஹு தால அடையாளப்படுத்துறான் இது எல்லாருக்கும் நடந்திருக்கு நபிமார்கள் பிறக்கிற போது எல்லாமே ஏதாவது ஒரு சிறப்பு அடையாளத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான் இது வேதங்கள் ஒத்துக்கொள்ளக்கூடிய செய்தி முகமது ரசூல்லாஹி சல்லா அலிஸ்லாம் அவர்கள் பிறந்த போது அப்போது இருந்த பாரசீக பேரரசாங்கத்தினுடைய அரச சபையில் ராஜ தர்பாரில் இருந்த பதினாலு கலசங்கள் கீழே கலண்டு தனியாக விழுந்தன பதினாலு கலசங்கள் கீழே கலண்டு விழுந்தன அந்த அரசு பெரும் கவலைக்குள்ளானது என்ன நடக்கப் போகிறதோ என்ற கவலைக்குள்ளானது கிஸ்ரா என்கிற பாரசீக பேரரசருடைய பதினாலாவது அரசரோடு அந்த பேரரசாங்கம் முடிவுக்கு வந்தது முடிவுக்கு கொண்டு வந்தவர்கள் முகமது ரிசுல்லாஹிஸ் நபி அலுவலம் அவர்கள் பிறந்த போது மத்தியில் இருந்த பாரஸ் பாரசீகர்களுடையது அந்த பாரசீகர்களுடைய பேரரசு முடிவுக்கு வரும் என்பதற்கு சாட்சியாக அரசனுடைய தர்பாரில் ராஜ மாளிகையில் இருந்த பதினான்கு கலசங்கள் கீழே கலண்டு விழுந்தன திடீர்னு அதே போல ஈரானிலே இரண்டாயிரம் வருஷமாக எரிந்து கொண்டிருந்த நெருப்பு அணைந்து போனது அந்த நெருப்பை பாதுகாப்பதற்காக இருநூறு பணியாளர்கள் மாற்றி மாற்றி ஊழியர்களாக இருந்தார்கள் முறையில் இரநூறு பேர் இந்த நெருப்புக்கு விறகு எடுத்து போடுறதுக்காக இருநூறு பணியாளர்கள் இருந்தார்கள் அந்த நெருப்பு பிரம்மாண்டமான நெருப்பு அணைந்து போனது முகமது ரசூருல்லாஹி சல்லா அலிஸ்மர்கள் பிறக்கிற போது அவர்களுடைய மகோன்னதத்தை இந்த உலகத்திற்கு புரிய வைக்க அல்லாஹ் இப்படி சில ஏற்பாடுகளை செய்தாங்க ஆனால் அவர்களுடைய குடும்பத்தில் இந்த கவலை இருந்தது இந்த குடும்பத்தின் மூத்தவர் இறந்து போய்விட்டார் என்ற கவலை இருந்தது ஆமினா அம்மா அவர்கள் அந்த வலியோடு தன் குழந்தையை பெற்றெடுத்தார்கள் பெருமானார் அர்சல்லா அனாதையாக இந்த உலகத்தில் பிறந்தார்கள்